ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரையந்தசாரமணபத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத இதி சேகரம் ஆஶ்ரயாமஹ. சந்த ஸ்ரீரங்க பிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நம சபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக number one ninety four, one ninety five and one ninety six இந்த மூன்று ஸ்லோகங்கள் நாம அனுபவிக்க இருக்கோம். இந்த ஸ்லோகங்களானது அபிஷேக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி கீழே இருந்துட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி வகுப்புல நாம பார்த்த ஸ்லோகம் என்ன? அஸ்தாபச்சேய புருஷார்த்த பலப்பிரசூதேஹ மூலம் பதாவணி முகுந்த மகீருகஸ்துவம் சாயா விசேஷம் அதிசத் யதசௌ பிரஜானாம் ஆவர்ஜிதைஸ்த்வயி சுபைஹி அபிஷேகதோயைஹி சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருக்கோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ஏ மணிபாதுகையே, இந்த பெருமாள் அப்படிங்கிற மரத்திலிருந்து நான்கு விதமான புருஷார்த்தங்களை, அதாவது தர்ம, அர்த்த, காம, மோட்சம் சொல்லக்கூடிய அந்த நான்கு புருஷார்த்தங்களை சகல ஜனங்களும் கையாலேயே படுத்துக்கொண்டே பறிக்கலாம். அப்படி ஒரு நிலை. ஏன் அப்படின்னாக்கா, அந்த மரத்துக்கு நீ வேறாக இருக்கிறாய், உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணதுனாலே அந்த மரம் சகல ஜனங்களுக்கும் என்ன பண்றது, நல்ல நிழலை கொடுக்கிறது, நல்ல அழகையும் கொடுத்தது. இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னாக்கா, நல்ல ஆச்சாரர்களிடத்துல நல்ல பக்தி வந்தால் சகல விதமான புருஷார்த்தங்களையும் பெருமாடத்தில் வந்து பிரயாசம் இல்லாமல் பிரயாசம் இல்லாமல் அடையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உட்கருத்து. அப்பேற்பட்ட ஸ்லோகம் என்ன? கடைசியா நம்ம பார்த்த ஸ்லோகம் அஸ்தாபச்சேய புருஷார்த்த பலப்பிரசூதேஹே மூலம் பதாவணி முகுந்த மகீருகஸ்துவம் சாயா விசேஷம் அதிசத் யதசோ பிரஜானாம் ஆவர்ஜிதைஹி துவயி சுபைஹி அபிஷேகதோயைஹின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைய நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஒன் நைன்டி ஃபோர். அந்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம இப்போ தெரிஞ்சுக்கிறோம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் தொடர் வரிசையில ஒன் நைன்டி ஃபோர். என்ன ஸ்லோகம்? அன்னாய ராம விரகாத் பரிகிண்ண விருத்தேஹே ஆஸ்வாசனாய பவதி சாரி ஆஸ்வாசனாய பவதி மணிபாதரக்ஷே தீர்த்தாபிஷேகம் அபதிஷ்ய வசுந்தராயாம் சக்ரே ததா சமுச்சிதம் சிசிரோபசாரம். அன்னாய ராம விரகாத் பரிகிண்ண விருத்தேஹே ஆஸ்வாசனாய பவதி மணிபாதரக்ஷே தீர்த்தாபிஷேகம் அபதிஷ்ய வசுந்தராயாஹ சக்ரே ததா சமுச்சிதம் சிசிரோபசாரம் அப்படிங்கிறது அது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ஏ பாதுகாதேவி, இதற்கு முன்னாடி ஸ்லோகத்துல உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணினதுனாலே என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். அந்த புருஷார்த்த புருஷார்த்தங்கள்னு சொல்லக்கூடிய நான்கு விஷயங்களை எல்லாரும் ரொம்ப சுலபமா அடைகிறார்கள். அதை தொடர்ந்து இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இப்போ ராமபிரானை விட்டு பிரிந்ததுனால இந்த பூமி பிராட்டிக்கு ரொம்ப அதனால கவலைப்பட்டுட்டே இருந்தா. இப்போ நீ பட்டாபிஷேகம் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, உனக்கு பட்டாபிஷேகம் பண்றது அப்படிங்கிற ஒரு நிமித்தம் இருக்கு இல்லையா, அதை வைத்துக்கொண்டு காரணத்தை வைத்துக்கொண்டு அந்த பூமியின் வருத்தத்தை நீ என்ன பண்ற, போக்கடிக்கிறதுக்காக அந்த குளிர்ந்த உபச்சாரங்களை பண்ணினாய் அப்படிங்கிற மாதிரி காண்பிச்சு கொடுக்குற. இப்போ பூமாதேவி எப்படி இருந்துட்டு இருக்கா? व्यசனப்பட்டு இருக்கா. என்ன व्यசனம் அவளுக்கு? கவலை. व्यசனம்னா கவலை. என்ன மாதிரியான கவலை அவளுக்கு இருந்துன்றது? ராமபிரான் தன்னை ஆளவில்லை அப்படிங்கிற ஒரு கவலை. இப்ப நீ என்ன பண்ற, நீ பட்டாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு அந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிற அந்த காரணத்தின் மூலமாக அந்த பூமியினுடைய வருத்தத்தை போக்கடிப்பதற்காக இந்த குளிர்ந்த உபச்சாரங்களை பண்ணினாய் அப்படிங்கிற மாதிரி காண்பிச்சு கொடுக்கிற சுவாமி தேசிகன். உட்கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நித்திய சூரிகள் பெருமாள்லாம் இருக்கால்ல, அவெல்லாம் அந்த பூமியில வந்து ஒரு காரியத்தை பண்ணுவது அப்படிங்கிறது எதுக்காகனாக்கா இந்த உலகத்துக்காகத்தான், உலக க்ஷேமத்துக்காகத்தான், இந்த உலகத்தில் உள்ள மக்களுடைய நன்மைக்காகவும் க்ஷேமத்திற்காகவும் அதை பண்றா. இது ஒரு வியாஜமா வச்சுன்னு பண்றா. இந்த மாதிரி எப்படி வந்து பூமாதேவி பூமாதேவிய குளிர்விப்பதற்காக ஏ பாதுகாதேவி நீ என்ன பண்ணிட்ட, பட்டாபிஷேகத்தை பண்ணிட்ட. அதன் மூலமா என்ன நடந்தது அப்படின்னாக்கா, குளிர்ந்த உபச்சாரங்களை நீ பண்ணிட்டதுனால அவனுடைய வருத்தமானது போக்கடிக்கப்பட்டது. ஸோ நித்திய சூரிகளும் பெருமாளும் இந்த பூமியில வந்து ஒரு காரியத்தை பண்ணுவது அப்படிங்கிறது இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகத்தான் அப்படிங்கிறத நாம இந்த ஸ்லோகம் மூலமா ஸ்பஷ்டமா தெரிஞ்சுக்கிறோம்.
என்ன ஸ்லோகம் அது? அன்னாய ராம விரகாத் பரிகிண்ண விருத்தேஹே ஆஸ்வாசனாய பவதி மணிபாதரக்ஷே தீர்த்தாபிஷேகம் அபதிஷ்ய வசுந்தராயாக சக்ரே ததா சமுச்சிதம் சிசிரோபசாரம் அப்படிங்கிறது ஸ்லோகம். ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் ரத்தின கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, பவதி பவதினா நீயானவள், ராம விரகாது ராமனை பிரிந்த அந்த விரகம் இல்லை, அதனால் ஏற்படக்கூடிய ஒரு நிலை, அந்த ராமனுடைய பிரிவினாலே பரிக்கிருண்ண, பரிக்கிருண்ணாக்கா வருத்தப்பட்டு வருத்தப்படுறது. யார் வருத்தப்படுறா? பூமாதேவியானவள் வருத்தப்பட்டுட்டே இருக்கா. அப்படி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற விருத்தேகே அந்த இருப்பை உடையதாக இருக்கக்கூடிய வசுந்தராயாக பூமியினுடைய ஆஸ்வாசனாய அவளை சமாதானத்தை செய்யும் பொருட்டு. பூமாதேவி எப்படி இருக்கா? ரொம்ப கவலையோட இருந்துட்டு இருக்கா இல்லையா, வருத்தத்தோட இருந்துட்டு இருக்கா இல்லையா? அந்த வருத்தத்தை போக்கும் விதமாக தான் நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னாக்கா பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணிட்டு தீர்த்த தீர்த்தன்னா அந்த புண்ணிய தீர்த்தத்தாலே அபிஷேகம் பட்டாபிஷேகத்தை அபதிஷ்ய அது ஒரு வியாஜமா கொண்டு அது வியாஜமாக செய்து ததா அந்த சமயத்தில் சமுச்சிதம் தகுந்ததான சிசிரோபசாரம், அது ஒரு குளிர்ந்ததான உபசாரம். இப்ப ஒருத்தர் பூமாதேவி ரொம்ப வருத்தத்தோட இருக்கானாக்கா அந்த பூமாதேவி எப்படி குளிர்விப்பது, என்ன பண்ணா அவ சமாதானம் அடைவாள் அப்படிங்கிற மாதிரி நீ என்ன பண்ணிட்ட, அந்த பட்டாபிஷேக தீர்த்தத்தை உன்மேல் சேர்த்து கொண்டு அந்த ஜலமானது பூமியின் மேல் பட்டதனால் அந்த பூமியினுடைய வருத்தமானது போக்கடிக்கப்பட்டது. அண்ணாய அது நீ என்ன பண்ண, சீக்கிரமாகவே சக்கரே பண்ணினாய். ஏன்னா பூமாதேவி வருத்தப்படக்கூடாது, அதை எப்படியாவது போக்கணுங்கிறதுக்காகவே நீ என்ன பண்ண, சீக்கிரமாக அந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணிட்ட. அது ஒரு வியாஜமா பண்ணிட்டு அந்த ஜலமானது பூமியின் மீது படுற மாதிரி ஒரு விஷயத்தை செய்தாய். அதனால என்ன ஆனது, பூமியினுடைய வருத்தமானது போக்கடிக்கப்பட்டது அப்படிங்கிறது இதனுடைய தாத்பரியம். என்ன அர்த்தம்னாக்கா, இந்த நித்திய சூரிகளும் பெருமாளும் என்ன பண்ணுவாங்க, அந்த பூமியில வந்து ஒரு காரியத்தை பண்ணுவது அப்படிங்கிறது இந்த உலகத்தினுடைய, அதாவது உலகத்துக்காகத்தான் பண்றான். அவன் உலகத்தில் உள்ள எல்லாருக்காக தான் பண்றான்னு அர்த்தம். அன்னாய ராம விரகாத்து பரிகிண்ண விருத்தேகே ஆஸ்வாசனாய பவதி மணிபாதரக்ஷே தீர்த்தாபிஷேகம் அபதிஷ்ய வசுந்தராயாக சக்ரே ததா சமுச்சிதம் சிசிரோபசாரம் அப்படிங்கிறது நூற்றி தொண்ணூத்தி நான்காவது ஸ்லோகம், ஸ்லோகம் நம்பர் ஒன் நைன்டி ஃபோர். அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஒன் நைன்டி ஃபைவ். அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, என்ன ஸ்லோகம் அது?
மாலின்யமாஸ்கிருதவதி மணிபாதரக்ஷே பங்கேன கேகய சுதா கலகோத்திதேன சுத்திம் பராம் அதிஜகாம வசுந்தரேயம் தொத்தக்ஷணா நிபதிதைஹி அபிஷேகதோயைஹி. மாலின்யமாஸ்ரிதவதி மணிபாதரக்ஷே பங்கேன கேகய சுதா கலகோத்திதேன சுத்திம் பராம் அதிஜகாம வசுந்தரேயம் தொத்தக்ஷணா நிபதிதைஹி அபிஷேகதோயைஹி அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகம். இப்போ போன ஸ்லோகத்தை என்ன பண்ண, பூமாதேவிய குளிர்விச்ச. என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, பெருமாள் அந்த பூமியில வந்து, பெருமாளோ நித்திய சூரியன் இந்த பூமியில வந்து ஒரு காரியத்தை பண்ணுவது அப்படிங்கிறது இந்த உலகத்துக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் போன ஸ்லோகத்தை. அதை தொடர்ந்து இந்த ஸ்லோகத்தை என்ன சொல்றாரு பாருங்க, பாதுகாதேவி கைகேயி என்ன பண்ணா அப்படின்னாக்கா, ராமனை காட்டிற்கு போக சொன்ன சொன்னா இல்லையா? அப்படி சொன்னதுல இந்த உலகத்துக்கு மிகுந்த துக்கம் உண்டாயிற்று. கைகேயி ராமனை பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் போகணும் அப்படின்னு அவள் ராமண வனவாசம் போக சொன்னதுல இந்த உலகத்திற்கு என்ன உண்டானது? பெரிய துக்கமானது உண்டானது. அப்படி உனக்கு இப்ப பட்டாபிஷேகம் பண்ணினவுடன் அந்த துக்கம் என்னது போயிடுச்சு. அந்த துக்கமானது போய் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடைந்தது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூமி ரொம்ப அழுக்கா இருந்துதான். இப்ப அந்த அழுக்கானது போக்கடிக்கப்பட்டது. எதனால? அந்த பட்டாபிஷேக ஜலத்தினாலே அந்த பாதுகை என்ன பண்ணிட்டு அப்படின்னாக்கா அந்த அழுக்கை அலம்பியது அப்படிங்கிற மாதிரி சொல்றார். என்ன தாத்பரியம், என்ன உட்கருத்துன்னு சொல்றாரு எங்க சுவாமி தேசிகன் அப்படின்னாக்கா, நல்ல ஆச்சாரியர்கள் அவதரித்து பூமியில ஜனங்களுடைய கெடுதல், அந்த கெட்ட விஷயங்கள், பாபங்கள் அப்படிங்கிற எல்லாத்தையும் என்ன பண்றா அப்படின்னாக்கா போக்கடிக்கிறாள். எப்படி வந்து ராமன் பதினான்கு வருடங்கள் காட்டுக்கு போனா, போன உடனே என்ன ஆனது அப்படின்னாக்கா பாதுகாதேவி உனக்கு பட்டாபிஷேகமானது நடத்தப்பட்டது. இதுல ரெண்டு விஷயம் செய்யப்படுது. ஒண்ணு, அந்த ஜனங்களுடைய துக்கமானது போக்கடிக்கப்பட்டதுன்னு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அழுக்குன்ற ஒரு நிலைய என்ன ஆனது அப்படின்னாக்கா உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணதுனால அந்த அழுக்கானது போனது. எதனால? பட்டாபிஷேக ஜலத்தினாலே அந்த பாதுகான பாதுகை என்ன பண்ணுது? அலம்பிற்று, அந்த அழுக்கை போக்கிற்று அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்றார் தாத்பரிய, நல்ல ஆச்சாரியர்கள் இந்த பூமியில அவதரித்து ஜனங்களுடைய எல்லா விதமான கெடுதலையும் என்ன பண்றா? போக்கடிக்கிறார்கள் அப்படிங்கிறத தாத்பரியம் இல்லையா? மாலின்யமாசிரிதபதி மணிபாதரக்ஷே பங்கேன கேகய சுதா கலகோத்திதேன சுத்திம் பராம் அதிஜகாம வசுந்தரேயம் தொத்தக்ஷணா நிபதிதைஹி அபிஷேகதோயைஹி. இங்க பாருங்கோ, அவ சொல்றது பங்கம்னு சொல்றது இந்த கேகய சுதான்னு சொல்லக்கூடிய கைகேயினால ஏற்பட்ட அந்த கலங்கம்.
அந்த விஷயமான அது அதுதான் அழுக்குன்னு இங்க குறிப்பிட்டார். அப்பேற்பட்ட ஒரு நிலையை பாதுகாதேவி நீ என்ன பண்ண, அழகா போக்கிட்டமா, அவளுடைய கவலையும் போக்கிட்ட, அந்த களங்கத்தையும் போக்கிட்ட அப்படிங்கிறத சொல்றாரு இங்க அழகா இல்லையா? என்ன அதனுடைய பிரதிபதார்த்தம் பாருங்கோ. ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, கேகய சுதா, யாரு? கேகய மகாராஜாவினுடைய பெண்ணான கைகேயனுடைய கேகயனுடைய மகள், அதனாலதான் கைகேயின் பேர் வந்தது. அப்படி கேகய மகாராஜானுடைய பெண்ணான கைகேயனுடைய கலக, கலகன என்னது? சண்டையினாலே, உத்திதேன உண்டா உண்டா உண்டாயிருக்கிற பங்கேன அந்த பாபத்தினால, அது ஒரு சேறு தானே, சேருனாலே களங்கம் தானே, அழுக்கு தானே, அவளால தானே அது ஏற்படு ஏற்படுத்தப்பட்டது. அப்படி அவளால் ஏற்படுத்தப்பட்ட அந்த பங்கேன பாபத்தினாலே அல்லது சேற்றினாலே மாலின்யம் அந்த துக்கத்தை, மாலின்யம் ரெண்டு அர்த்தம், துக்கம்னு ஒரு அர்த்தம், அந்த அழுக்கைன்னு ஒரு அர்த்தம். அத ஆசிரிதவதி அடைந்திருக்கக்கூடிய இயம் இந்த வசுந்தரா, வசுந்தரான பூமிக்கு பேர். இந்த பூமிக்கு ஒரு களங்கமானது ஏற்படுது, துக்கமும் ஏற்படுது, களங்கமும் ஏற்படுது. துக்கம் என்ன? ராமபிரான் காட்டுக்கு போயிட்டா அப்படிங்கிற துக்கம். களங்கம் என்ன? கைகேயினால அந்த ஒரு கலகம் கலகம் இருந்தது இல்லையா, அந்த கலகத்தினால தோன்றின ஒரு பங்கேன அந்த சேற்றினாலே அல்லது பாபத்தினாலே இந்த பூமியானது என்ன பண்ணுது? மாலின்யம், ஒரு விதமான துக்கத்தையும் அழுக்கையும் ஆசிரிதவதி அடைந்திருக்கக்கூடிய இயம் இந்த வசுந்தரா பூமியானது துவத்தஹா, அது என்ன பண்ணுது? உன் மூலமாக அல்லது உன்னிடத்துல இருந்து நிபதிதைஹி விழக்கூடிய அபிஷேகத்தோயைஹி அந்த பட்டாபிஷேக ஜலங்களாலே க்ஷணாத் ஒரு க்ஷணத்துல சற்று நேரத்துக்குள்ள என்ன ஆயிடுது? பராம், பராம்னா உயர்ந்ததான சுத்திம் அந்த அழுக்கு இல்லாத தன்மை அல்லது சந்தோஷத்தை அதிஜகாம அடைந்தது. அதிஜகாமன்னா அடைந்தது. ஒரு க்ஷணத்துல உனக்கு அந்த பட்டாபிஷேகம் பண்ணி உனக்கு அந்த அபிஷேகம் பண்ண உடனே உன் மீது பட்ட அந்த ஜலமானது ஒரு க்ஷணத்துல என்ன பண்ணுது? பூமி மீது பட்டது. அப்படி பட்ட உடனே என்ன ஆயிடுது? அந்த களங்கமானது, அந்த அழுக்கானது, அந்த துக்கமானது அதிஜகாம அது என்ன பண்ணுது அப்படின்னாக்கா சுத்திம் அதிஜகாம இல்லையா, சந்தோஷத்தை அல்லது அழுக்கில்லாத தன்மையை அடைந்தது அப்படிங்கிறதாக இங்க காண்பிச்சு கொடுக்குறார். மாலின்யமாஸ்ருதவதி மணிபாதரக்ஷே பங்கேன கேகயசுதா கலகோத்திதேன சுத்திம் பராம் அதிஜகாம வசுந்தரேயம் தொத்தக்ஷணான் நிபதிதைஹி அபிஷேகதோயைஹி அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் ஒன் நைன்டி ஃபைவ்.
அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஒன் நைன்டி சிக்ஸ். அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் ஒன் நைன்டி சிக்ஸ். ஆவர்ஜிதம் முனிகணேன ஜெகத் விபூத்யை தோயம் பதாவணி ததா தொயி மந்திர பூதம் மூலாவசேக சலிலம் நிகமத்ருமானாம் சாபோதகம் ச சமபூத் க்ஷணதாச்சராணாம். ஆவர்ஜிதம் முனிகணேன ஜெகத் விபூத்யை தோயம் பதாவணி ததா தொயி மந்திரபூதம் மூலாவசேக சலிலம் நிகமத்ருமானாம் சாபோதகம் ச சமபூத் க்ஷணதாச்சராணாம் அப்படிங்கிறது நூற்றி தொண்ணூத்தி ஆறாவது ஸ்லோகம். தொடர் வரிசையில இந்த ஸ்லோகங்களானது அபிஷேக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன ஆகுது, போன ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சணும் அப்படின்னாக்கா, நல்ல ஆச்சாரியர்கள் என்ன பண்றா, அந்த பூமியில அவதரித்து ஜனங்களுடைய எல்லா விதமான கெடுதல்களையும் போக்கடிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம். இப்ப இந்த ஸ்லோகத்து மூலம் என்ன பாக்குறோம் பாருங்க. ஏ பாதுகையே மணி பாதரக்ஷே, இந்த உலகங்கள்ல பெரிய ரிஷிகள் நிறைய பேர் இருந்துட்டு இருக்கா இல்லையா, அவ எல்லாரும் என்ன பண்றா, சேர்ந்து ஒரு மந்திரங்கள் எல்லாம் ஜெபித்து அத இந்த தே உனக்கு பண்ணக்கூடிய அபிஷேக ஜலம் இருக்கு இல்லையா, அந்த அபிஷேக ஜலத்துல நிறைய மந்திரங்களை ஜபித்து வேதங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அதுல சேர்த்து இல்லையா, உலகங்கள்ல நன்னா இருக்கக்கூடியதாக அந்த பெரிய ரிஷிகள்லாம் இருக்கா இல்லையா, அவ என்ன பண்றா, மந்திரங்கள்லாம் ஜபித்து உன்னிடத்துல சேர்ந்த அந்த தீர்த்தமானது, உனக்கு தெளிக்கப்பட்ட அந்த தீர்த்தம் இருக்கு இல்லையா, அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்த்தம் இருக்கு இல்லையா, அது எப்பேற்பட்ட ஒரு உயர்ந்ததான தீர்த்தம் தெரியுமா? ரிஷிகள்லாம் முனிவர்கள்லாம் நிறைய மந்திரங்களை ஜபித்து உன்னிடத்துல அந்த சேர்த்த தீர்த்தமானது அது என்ன பண்றது, வேதங்களாக வேதங்களாகிற அந்த மரங்களை மிகவும் வளர்த்ததாம். ஏன்னா அந்த வேதங்கள் அப்படிங்கிற மரங்களை வள வளர்த்தாதான் அதிலிருந்து பெறக்கூடிய புருஷார்த்த சதுஷ்டயம்ன்றதை நம்மளால பலனாக பெற முடியும் இல்லையா? அந்த தீர்த்தமானது வேதங்களாகிற மரங்களை மிகவும் வளர்த்தது. அது மாத்திரமில்ல, ராட்சசாலாம் நிறைய பேர் இருக்கா, அவளால என்ன ஏற்படும், பூமிக்கு தொந்தரவு தான் ஏற்படும். அப்படி அந்த ராட்சசார்களுக்கு சாபம் கொடுப்பதற்கு இந்த ஜலம் பயன்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்ற. பாதுகாதேவி, உனக்கு பண்ணப்பட்ட அந்த அபிஷேகம், அந்த அபிஷேகத்தின் மூலமா உன் மீது தெளிக்கப்பட்ட அந்த ஜலம் இருக்கு இல்லையா, அந்த ஜலம்ன்றது சாதாரணமான ஜலம் அல்ல. ஏன்னா பெரிய ரிஷிகள் மந்திரங்களை ஜபித்து உன்னிடத்துல சேர்த்திருக்கா அந்த தீர்த்தத்தை. அப்படி சேர்த்தது அந்த தீர்த்தமானது வேதங்களா இருக்கக்கூடிய மரங்களை மிகவும் வளர்த்தது. நிறைய மரம், அந்த வேதங்களாகிற மரங்களை வளர்த்துட்டே போச்சான்.
அது மாத்திரமில்ல, ராட்சதர்களுக்கு சாபம் கொடுப்பதற்காகவும் அந்த ஜலமா இருந்ததுதான். ஏன்னா அவளால உபதிரவம் நிறைய ஏற்படும், அவ கெட்டது பண்ணிட்டே இருப்பா. இந்த வேதம் அப்படிங்கிற அந்த மரங்களை வளர விடாம தடுத்துன்னு இருப்பா. இப்ப ரெண்டு வியா ரெண்டு வியாஜம். ஒண்ணு, வேதம் அப்படிங்கிற மரமானது வளர்ந்துட்டே இருக்கணும், ராட்சசாளுக்கு நிறைய சாபங்கள் அப்படிங்கிறது போயிட்டே இருக்கணும், அதற்காக அந்த ஜலமானது இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதனுடைய உட்கருத்து என்ன பாருங்க. இப்ப ஆழ்வார்கள் இருக்கா, ஆச்சாரியர்கள் இருக்கா, அவ பூமியில அவதரிச்சனால என்ன ஆகுதுனாக்கா வேத சாஸ்திரங்கள் விருத்தி அடைந்தன இல்லையா? இப்ப பாருங்க, அந்த வேத மரங்கள் அப்படிங்கிறது வளர்ந்ததுன்னு சொன்னோம். இன்னொன்னு என்ன பார்த்தோம், ராட்சதர்களுக்கு சாபம் கொடுப்பதற்கு ஜலமா. அதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா இந்த காம குரோதம் முதலிய கெட்ட குணங்கள் போனது. மனிதர்களிடத்துல இருக்கக்கூடிய ராட்சசன் யாரு? காம குரோத மத மாத்சரிய லோகம் சொல்லக்கூடிய இந்த கெட்ட குணங்கள் போய்விட்டன. ஒரு பக்கம் வேதம் அப்படிங்கிற மரமானது வளர்க்கப்பட்டது, அதே போல இந்த ராட்சசர்களுக்கு சாபம் கொடுப்பதற்கு ஜலமாக இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னாக்கா, இந்த பூமியில ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் அவதரிச்சதுனாலே என்ன பண்ணப்பட்டது, வேத சாஸ்திரங்கள் விருத்தி அடைந்தன, மென்மேலும் வளர்ந்துட்டே போச்சா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, காமம் குரோதம் முதலிய கெட்ட குணங்கள் போய்விட்டன. அவதான் ராட்சசா. ராட்சசால்னா யாரு? நம்முடைய காம குரோத மத மாத்சரிய லோகம் சொல்லக்கூடிய இந்த கெட்ட குணங்களானது போய்விட்டன அப்படிங்கிற அந்த ஜலம். ஏ பாதுகாதேவி, உன் மீது தெளிக்கப்பட்ட அந்த தீர்த்தமானது வேதங்களாகிற மரங்களை மிகவும் வளர்த்தது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராட்சசர்களுக்கு சாபம் கொடுப்பதற்கு ஜலமாக இருந்தது. இதனுடைய உட்கருத்து என்ன? ஆழ்வார்களும் ஆச்சார பூமியில வந்து அவதாரம் பண்றா. அதனுடைய நோக்கம் என்ன? ரெண்டே ரெண்டு விஷயம்தான், வேதங்களையும் சாஸ்திரங்களையும் நன்னா வளர்ப்பது. இன்னொன்னு இந்த ராட்சசால் சொல்லக்கூடிய காம குரோதம் முதலிய கெட்ட குணங்கள் அதை போக்கடிக்கிறது. இதுதான் அவருடைய பிரதானமாக இருக்கு. அந்த மாதிரி உன்னுடைய செயலானது காணப்பட்டது அப்படிங்கிறத இங்க சொல்ற. ஆவர்ஜிதம் முனிகணேன ஜெகத் விபூத்தியை தோயம் பதாவணி ததா துவை மந்திரபூதம் மூலாவசேக சலிலம் நிகமத்ருமானாம் சாபோதகஞ்ச சமபு க்ஷணதாச்சரானாம் அப்படிங்கிறது. ஏ ஏ பதாவணி நாம பா பாதுகையே, முனிகணேன இந்த ரிஷிகளுடைய கூட்டத்தினால, முனினா ரிஷி, கணம்னா கூட்டம், இந்த ரிஷி கூட்டத்தினால இந்த ஜெகத் ஜெகத ஜெகத்தினுடைய விபூத்தியை ஐஸ்வர்யத்தின் பொருட்டு தொய் உன்னிடத்துல என்ன பண்ணப்படுது? ஆவர்ஜிதம், இந்த சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மந்திர மந்திரங்களாலே பூத்தம்னா என்ன பண்ணப்படுது? பரிசுத்தமாக இருக்கக்கூடிய தோயம், ரொம்ப சுத்தமான அந்த ஜலத்தை, அந்த ஜலமானது நிகம வேதங்களாகிற துருமானாம் மரங்களுக்கு மூலாவசேக சலிலம் நம்ம வேரில் கொட்டிய ஜலமாகவும் க்ஷணதாச்சராணாம் யாரு ராட்சசர்களுக்கு சாபோதகம் சாபம் கொடுக்கக்கூடிய ஜலமாகவும் சமபூத் ஆயிற்று. வேதம் அப்படிங்கிற மரங்களை வளர்ப்பதற்காக ஜலம் ஊற்றப்பட்டது. அதே மாதிரி ராட்சசர்களுக்கு சாபோதகம் சாபம் கொடுக்கறதுக்காக அந்த ஜலமாகவும் ஆனது அப்படிங்கிற விஷயத்த அழகா இங்க நமக்கு இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். இப்படியாக நம்ம ஆழ்வாருடைய மகத்துவம், ஆச்சாருடைய மகத்துவம் அப்படிங்கிறத இந்த பாதுகா சகஸ்ரத்தின் மூலமாக நாம என்ன பண்றோம்? நிறைய ஸ்லோகங்களை கத்துட்டே வரோம். இது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பிரதிதினம் பாராயணம் பண்ணணும். அதுதான் முக்கியம். கத்துண்டே போறது முக்கியம் இல்லை. சாமான்யமா அதை படிக்கிறது காட்டிலும் அர்த்தத்தோட நம்ம சேர்ந்து படிக்கும் பொழுது நமக்கு நிறைய ஞானமானது உண்டான்றது. அப்படி ஞானம் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருக்கணும், பாராயணம் பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் இன்னும் அந்த விஷயமானது திருடமாகும். ஸோ இன்றைய தினம் நம்ம மூன்று ஸ்லோகங்களை தெரிஞ்சிடும். தொடர் வரிசையில நூற்றி தொண்ணூத்தி நான்கு, நூற்றி தொண்ணூத்தி ஐந்து, நூற்றி தொண்ணூத்தி ஆறு. என்னென்ன ஸ்லோகம் அது பாருங்க. அன்னாய ராம விரகாது பரிகிண்ண விருத்தேஹ ஆஸ்வாசனாய பவதி மணிபாத ரக்ஷே தீர்த்தாபிஷேகம் அபதிஷ்ய வசுந்தராயாः சக்ரே ததா சமுச்சிதம் சிசிரோபசாரம் மாலின்யமாஸ்ரிதவதி மணிபாதரக்ஷே பங்கேன கேக கேகயசுதா கலஹோத்திதேன சுத்திம் பராம் அதிஜகாம வசுந்தரேயம் தொத்தக்ஷணா நிபதிதைः அபிஷேகதோயைः ஆவர்ஜிதம் முனிகணேன ஜகத்விபூத்யை தோயம் பதாவணி ததா துயி மந்திரபூதம் மூலாவசேக சலிலம் நிகமத்ருமாணாம் சாபோதகம் ச சமபு க்ஷணதாச்சராணாம் அப்படிங்கிற மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம பிரபவிச்சோம். அடுத்த மூன்று ஸ்லோகங்களோட அடுத்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு பார்ப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
தன்யோஸ்மி சுவாமி.
தன்யோஸ்மி.
தன்யவாதः சுவாமி.
தன்யோஸ்மி சுவாமி.
தன்யவாதாः சுவாமி. தன்யவாதாः.
ధన్యాస్మి స్వామి.
தன்யோஸ்மி அடியே.